இது என்ன வண்டின்னா ஆக்டிவா திருச்சி. இப்போ இதில் என்ன கம்ப்ளைண்ட்னாக்க வண்டியில் செல்ஃப் எடுக்கலை. வண்டியில் செல்ஃப் எடுக்கலை. செல்ஃப் எடுக்கலைன்னா ரொம்ப ஈஸியாக எப்படி செக் பண்ணுறது, ஒரு ஈஸியான மெத்தடு. அதான் யார் வேணாலும் இந்த நான் சொன்ன மெத்தடை பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். அது எப்படி செக் பண்ணணும்னு விவரம் தெளிவாக சொல்கிற பாருங்களேன். வச்சுட்டு இந்த பட்டன் தனியாக இருக்கா, பட்டன் இருக்குது. என்ன செய்யணும், பட்டன் ஃபஸ்ட்டு வந்து பிரேக்கை பிடிச்சிட்டு பிரேக் லைட்டு எரி தான் பார்த்துக்கணும். பின்னாடி பிரேக் லைட்டு பின்னாடி எரி தான் பார்க்கணும். எரியெல்லாம் சில வண்டியை பல்பு போயிருக்கேன், அதே கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிங்க. சப்போஸ் பல்பு போயிருந்தால் என்ன செய்யணுமோ, இந்த நான் ப மஞ்சள் பச்சை வய வயர் ஒரு பிரேக் லைன் அந்த இருக்கா, ஆமாம், அந்த லைனில் பவர் ஒரு தான் பார்க்கணும். பவர்னால் இந்த மாதிரி டெஸ்ட் லேம்பு, ஆமாம், மெயின் அதில் கொடுத்து பாடி எடுத்து கொடுத்து இது எரி தான் பார்க்கணும். எரிஞ்சிச்சுனாக்க இப்படி டேரெக்டாக அந்த மாதிரி இருக்க முடியல, டேரெக்டாக வச்சு பிரேக்கை பிடிச்சி பார்க்கணும். செல்ஃப் எடுக்க தான் பார்க்கணும். அப்போவும் உங்களுக்கு செல்ஃப் எடுக்கலைனாக்க அப்படியே வந்துடும் இந்த பக்கம். இப்போ இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட்னா இந்த ரிலே தான் போச்சு. நான் செக் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. இது அப்படியே உங்களுக்கு எடுக்கலைன்னு வச்சுக்கோங்க, இந்த ரிலே கலட்டிட்டு பற்றிலாம் ஒன்று சாருங்க சொல்லி காட்டுறேன். அந்த ரிலே கழட்டி நிறையா பேத்துக்கு இது தெரியும், இருந்தாலும் தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களும் சில மெத்தட் இந்த ரிலேயை கழட்டிட்டு என்ன பண்ணணும் தெளிவாக பார்த்துக்குங்க. இந்த மாதிரி சுவிட்சை கழட்டிட்டு இந்த மாதிரி டேரெக்டாக கொடுத்துக்கிட்டு பிரேக்கு பிடிச்சி பார்க்கணும். பிரேக்கு பிடிச்சி எடுக்கலைனாக்கு அடுத்த ரிலேக்கு வந்துடணும். ரிலேக்கு வந்து இந்த பார்த்தீங்களா ரெண்டு மெயின் இந்த இருக்குதுங்களா, ஐயோ எங்கே இருக்குது இந்த ரெண்டு மெயின் ரிலேயில் வந்து சிவப்பு மெயின் இருக்கா, அதில் என்ன செய்யணும், வயரு தெளிவான வயரு. இப்போ நான் இதை வச்சுருக்கேன், சாவி ஆன் பண்ணிக்கிறேன். சாவி ஆனில் தான் இருக்கா. இந்த கனமான வயரு இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு டெஸ்டரு பார்த்தீங்களா, ஸ்டார்ட் ஆயிடுச்சா? இவ்வளோ தான் விஷயம். இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு பாருங்க, இப்படி இருக்கா. இந்த ரிலேயை கலட்டிட்டு அந்த ரெண்டு மெயினை டேரெக்டாக வச்சு பார்க்கணும். இப்படி இருக்கா அந்த இருக்குதுல இந்த பார்த்தீங்களா, நான் இதை வச்சு பார்க்குறேன். நீங்கள் வயரு கனமான வயரில் இந்த மாதிரி இருந்திருந்தா ஓகே, வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சா. அப்போது செல்ஃப் மோட்ரு நல்லாயிருக்கு, இந்த ரிலே தான் போச்சு, ரிலே தான் போச்சு. சப்போஸ் இப்போ டேரெக்டாக வச்சு உங்களுக்கு எடுக்கலைனாக்க நீங்கள் என்ன செய்யணும்னா, டேரெக்டாக வச்சு எடுக்கலைனாக்க அப்படி இங்கே வந்துடணும். இந்த பேட்ரி செல்ஃப் மோட்டர் லைன் இங்கே மாட்டியிருக்கு, இந்த இருக்கா அந்த சிகப்பு பச்சை. ஆமாம், இதை என்ன செய்யணும், இந்த சிகப்பு லைனில் டெஸ்ட் லேம்பு வச்சு பார்க்கணும். சிகப்பு லைனில் இப்படி டெஸ்ட் லேம்பு வச்சு நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும் உங்களுக்கு. இப்படி மெயினை இப்படி கொடுத்துட்டு பாடி எடுத்து ஒன்று நல்லா பாடி வந்து அலுமினியத்தில் வைக்கணும். இந்த பாடி எடுத்து சமயத்தில் இரும்பில் கிடைக்காது, எடுத்து இரும்பில் வச்சிங்கன்னா கிடைக்காது. இந்த மாதிரி அலுமினியத்தில் வச்சு இந்த மாதிரி அலுமினியத்தில் இந்த கார்பரேட்டர் இந்த மாதிரிலாம் அலுமினியத்தில் இப்படி வச்சிங்கன்னா பாடி எடுத்து தெளிவாக கிடைக்கும். ஏன்னா சமயத்தில் எர்த்து கிடைக்காட்டாலும் இந்த லைட் எரியாது. ஃபஸ்ட்டு எர்த்து எந்த இடத்துல கிடைக்குதுன்னு அதை தெளிவுபடுத்தி வைக்கிறீங்க. ஆமாம், ஏன்னா சும்மா இரும்பில் வச்சு சப்போஸ் எர்த்து கிடைக்கலன்னு சொல்லி வேறு கம்பெனி நம்ம பிரிச்சுடுவோம். ஃபஸ்ட் தெளிவாக எர்த்து எந்த இடத்துல கிடைக்கும் செக் பண்ணிட்டு தான் வைக்கணும். இதில் இந்த சிவப்பு ஒயரில் மெயினை வச்சு ஒரு பாடி எடுத்து தனியாக வச்சு இங்கே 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 நம்ம பிரேக்கை பிடிச்சி பட்டனை அமைக்கி பார்த்தோம்னா இங்கே லைட் எரியணும், ஜஸ்ட் நம்ம எரியணும். எரிஞ்சிச்சுன்னா மோட்ரு தான் கம்ப்ளைண்ட்டு, மோட்டரை மாற்றிக்கிறங்க. அப்படி இல்லைனாக்க நான் சொன்ன மாதிரி ஒவ்வொன்றா செக் பண்ணிக்கோங்க. இதில் லைன் வந்துச்சுன்னா மோட்ரு கம்ப்ளைண்ட்டு, வரலைனாக்க நீங்கள் இதை தான் பார்க்கணும். இந்த ரிலே தான் இதைத்தான் நான் சொன்ன மாதிரி செக் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். இவ்வளோ தான் செக் செல்ஃப் செக் பண்ணுற விஷயம்.
தெளிவாக சொன்னேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன். இந்த மாதிரி சுவிட்சை கழட்டிட்டு இந்த மாதிரி டேரெக்டாக கொடுத்து பிரேக்கை பிடிக்கணும். பிரேக்கை பிடிச்சி செல்ஃபு வேலை செய்யலைன்னா அப்படி இந்த பக்கம் வந்துடணும். இந்த பக்கம் வந்து ரிலேயை கழட்டிடணும். ரிலேயை கழட்டிட்டு இந்த ரெண்டு மெயின் லைன் டேரெக்டாக வயரை வச்சு செல்ஃபு எடுக்கணும். செல்ஃபு எடுத்துருச்சுன்னா இந்த ரிலே கம்ப்ளைண்ட்டு. அப்பயும் செல்ஃபு எடுக்கலைன்னா நேராக இங்கே வந்துடணும். இங்கே வந்து இதான் மோட்ரு லைனு. இந்த மோட்டரில் மெயினை கொடுத்து பாடி எடுத்து கொடுத்து அங்கே சுவிட்சை அமுக்கி பார்க்கணும். அமுக்கும் போது டெஸ்ட் லம்பு எரியணும். எரியலைனாக்க அங்கே இதில் லைன் வர லைன் ஃபால்ட் பெரும்பாலும் அந்த மாதிரி லைன் ஃபால்ட் தான் இது வரைக்கும் வந்ததே இல்லை. கண்டிப்பாக எரி எரிஞ்சுனாக்க மோட்ரு கம்ப்ளைண்ட். அவ்வளோதான். இவ்வளோதான் விஷயம். செல்ஃபு வேலை செய்யலைன்னா இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட் இது.